Everyone, welcome to my channel. எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு சூப்பரான ஹெல்தி லட்டு தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு வறுத்த வேர்க்கடலை வச்சுருக்கேன். லைட்டாக சூடு பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதுங்க. இது வெறும் ட்ரை நட்ஸ் தான், வேர்க்கடலை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா வெது வெதுன்னு வறுத்துக்கலாம். மறுபடியும் அதே தவலை ஒரு கப்பு பொட்டுக்கடலை, இதையும் பொன்னிறமாக அப்படியே வறுத்துக்கலாம் லைட்டாக. இதுலேயே பொட்டுக்கடலையும் வறுத்தாச்சு, அது கொஞ்சம் ஆறட்டும். அடுத்தது அதுலேயே ஒரு கப்பு சிகப்பு அவல், அதையும் லைட்டாக சூடு கட்டிக்கலாம். இதுலேயே அவலும் வறுத்தாச்சு, அதையும் நல்லா கட்டிக்கலாம். கொஞ்சமாக வெது வெதுன்னு சூடு கட்டினா மட்டும் போதுங்க. ஆளி விதை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன், ஆப்ஷனல் தான். ஆனால் இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் அதிகமாக இருக்குங்க. இதுலேயே கருப்பு எள்ளு கொஞ்சம் இருந்தால் உங்கள்கிட்ட கொஞ்சம் நிறையாவே சேர்த்திக்கோங்க. என்கிட்ட கொஞ்சமாக தான் இருக்குது. ரெண்டையும் சேர்த்தி கொஞ்சம் வெது வெதுன்னு வறுத்துக்கலாம். வெள்ளை எள்ளு போட்டால் இன்னும் நல்லா டேஸ்டியாகவும் இன்னும் நல்லாவும் இருக்குங்க. ஆயிடுது, இது போதும். இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மொத்தமாக ஆறட்டும். ராகி கேழ்வரகு ஒரு அரை கப் எடுத்துக்கலாம். அதுலேயே கம்பு ஒரு அரை கப் எடுத்துக்கிறேன். ரெண்டும் ஒன்றாவே வறுத்துக்கலாம். ட்ரையாக தான் இருக்கணும். பிடிக்கிறதுக்கு வெல்லம் 1/4 கிலோ எடுத்து இந்த மாதிரி நல்லா பிடிச்சி வச்சுருக்குறேங்க. இதை நம்ம வந்து கொஞ்சம் பாவாக காய்ச்சிக்கலாம். இதுக்கு தண்ணி தேவையான அளவு ஊற்றிடுறேன். இதிலே வந்து ஏலக்காவை பொடியாக நுணுக்கி வச்சுருக்குறோம், அதையும் இதிலே போட்டுக்கலாம். வறுத்து வச்சதெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் நம்ம பொடிச்சிக்கலாம். பாருங்கள், பொடிச்சாச்சு. இந்த மாதிரி கொர கொரன்னு இருந்தால் போதும். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். ஒரு 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க கொஞ்சம் தாராளமாக. நல்லா ஹீட் ஆனோன்னே பாதாம், முந்திரி, திராட்சை, இதில் என்ன நட்ஸ் இருக்குதோ அது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா செவந்துருச்சு. போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பாவு காய்ச்சி வச்சது இதில் வடிகட்டிக்கலாம்.
பாருங்கள் எவ்வளோ குப்பை, இந்த ஏலக்காய் விதை எல்லாம் இருக்குது. இந்த நெய் பாதாம் முந்திரி எல்லாம் பொரிச்சதையும் இதில் கலந்துக்கலாம். சூடு ஆறுறதுக்குள்ளே உடனே கைவிடாமல் நல்லா கலக்கிட்டனா தாங்க எல்லா பக்கமும் நல்லா மிக்ஸ் ஆகும். அப்போ தான் உருண்டை பிடிக்க ஈஸியாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி கைவிடாமல் எல்லாத்தையும் நல்லா கலக்கி வச்சுட்டு கொஞ்சம் சூடு ஆறினோன்னே கை பொறுக்கிற சூட்டில் லட்டு பிடிச்சி எடுத்துடலாங்க. உங்களுக்கு வேணுங்கிற சைஸில் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு வச்சுட்டு கெட்டே போகாது. ஒரு வாரம் நாள் வச்சு சாப்பிடலாம். உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஈஸியான வேலையும் கூட. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மொத்தம் எனக்கு 30 லட்டு வந்துச்சு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. டெய்லி ஒன்றுன்னு குழந்தைங்க ஸ்கூல் போயிட்டு வந்ததையுமே கொடுக்கலாம். ரொம்பவும் ஈஸியானதும் கூட. சீக்கிரம் கெட்டும் போகாது. நல்லா வெல்லம் வந்து பாவு காய்ச்சிட்டு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிங்கன்னா சீக்கிரம் கெட்டு போகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.
இந்த மாதிரி ஒரு டப்பாலேயோ இல்லை கண்ணாடி பாட்டிலையோ ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லி ஸ்கூல் விட்டு வந்தோடனே சாயங்கால நேரத்தில் ஈவினிங்கில் பெரியவங்க சின்னவங்க எல்லாருமே சாப்பிட்லாம்.